கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யத்தாண்டா இந்த அவதாரமே. இந்த ஊருக்கு ரோடும் ஃபேக்டரியும் வந்தா என்ன ஆகும்னு தெரிஞ்சு எதுவும் வேண்டான்னு சொன்னா என்னையே விலை கொடுத்து வாங்க வந்திருக்க. உனக்கு எவ்வளோ தைரியம்?
கெஞ்சி கேட்டுக்கிறேன் கௌரிமா, இத நானா பண்ணலாமா? அந்த ஆவுடையப்பன ஐயா சொல்லிதாமா பண்ண. கௌரிமா, என்ன விட்டுருமா.
எனக்கு அதுவும் தெரியும். அம்பா வந்த உனக்கே பாடம் கத்து கொடுக்க தெரிஞ்ச எனக்கு அந்த ஆவுடை அப்பனுக்கு பாடம் கத்து கொடுக்க தெரியாதா?
தெரியுமா, உனக்கு தெரியாதது எதுவும் இல்லம்மா. தெரியாம தப்பு பண்ணிட்டமா, என்ன விட்டுருமா, என்ன மன்னிச்சிருமா. என்னாச்சு கௌரிமா, என்ன இங்க உட்காந்துட்டு இருக்க?
பார்த்தா தெரியலையாண்ணே, இதோ எலுமிச்சை மாலை கோத்துட்டு இருக்கேன்.
அப்படியாம்மா, நான் வரேம்மா.
ம் அண்ணே, ஆவுடையப்பா ஐயா மாசாணி அம்மன் கோயிலுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் நன்கொடை கொடுத்திருக்காரு. அது தர்மகத்தா ஐயாவை பார்த்து கொடுக்கணும்னு சொன்னீங்க. இந்த பக்கம் போறீங்க?
ஆமா இல்ல, மறந்தே போயிட்டம்மா. நான் வரேம்மா.
சரிண்ணே.